நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட AEPS அதாவது கைரேகை வச்சு பணம் எடுக்கக்கூடிய ஐடி வந்து ROINET எக்ஸ்பிரஸில் வாங்கினவங்க நம்ம எப்படி வந்து மொபைல்லையும் வெப்லேயும் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதன் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் எப்படி லாகின் பண்ணுறது. ஸோ இப்போ வந்து ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிசியில் வந்து நீங்கள் லாகின் பண்ணி AEPS use பண்ணாலும் டூ ஃபேக்டர் மட்டும் மொபைலில், அதாவது ஃபேஸ் ஆதென்டிகேஷன் மூலமாக மொபைலில் வந்து நீங்கள் பண்ணால் மட்டும்தான் வெப்லேயும் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதை பற்றின AEPS எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு ROINET அப்படின்னு சொல்லி டைப் பண்ணீங்க அப்படின்னா ROINET எக்ஸ்பிரஸோ இல்லை ROINET நீங்கள் எதை டைப் பண்ணாலும் வந்துடும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஒரு லிங்கை கிளிக் பண்ணிங்க. இதை கிளிக் பண்ணால் உங்களுடைய லாகின் பேஜ் வந்துடும், சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேம் மொபைலில் என்ன பண்ணுவீங்களோ அதே ப்ரொசீஜர் தான் இங்கே. இங்கே அடிஷ்னலாக வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னாக்கா, இங்கே வந்து உங்களுக்கு லொக்கேஷன் வந்து அளவு கேட்கும், சரிங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து லொக்கேஷன் அளவு கேட்கும்போது அளவு கொடுத்துருங்க. இன்கேஸ் நீங்கள் லாகின் பண்ணும்போது லொக்கேஷன் வந்து ஃபெச் ஆகலை, not enable அந்த மாதிரி யாராவது இருந்துச்சுன்னா ஜஸ்ட் இந்த இந்த இடத்துக்கு போயிட்டு லொக்கேஷன் வந்து இங்கே இருக்கு இல்லையா, இதை வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எனபிள் ஆகிடும். அதை ஆன் பண்ணி ஆன் பண்ணிவிட்டு இங்கே இருக்கு இல்லையா ரீப்ரெஸ் பட்டன், இதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே அதில் ஓகே இருக்கும். ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இஷ்யூ வந்து கிளியர் ஆகிடும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அந்த வெப்சைட்டை வந்து லாகின் பண்ணிட்டோம், ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யூஎஸ்பி சிஎஸ்பியோட கோடு, சிஎஸ்பியோட பாஸ்வேர்டு, மொபைலில் என்ன பாஸ்வேர்டு போடுவீங்களோ சேம் தான் இங்கேயும். ஸோ அதை வந்து என்ட்ரு பண்ணிங்க. இப்போ நான் வந்து கேப்சா என்ட்ரு பண்ணிக்கிறேன். நீங்கள் கேப்சா சும்மா எதை டைப் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பார்த்தீங்கன்னா கேப்ஸில் வந்து டைப் ஆகிக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை, சரிங்களா? ஸோ கேப்சா என்ட்ரு பண்ணிவிட்டேன். நான் இப்போ லாகின் கொடுக்குறேன். லாகின் கொடுக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட் டைம் லாகின் பண்ணும்போது உங்கள் ஓடிபி சென்ட் ஆகும், சரிங்களா? உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கோ இல்லை மெயிலுக்கு வரும். நீங்கள் எந்த மொ எந்த ஓடிபி வேணால் நீங்கள் எடுத்து பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேலன்ஸ் காட்டும். ஸோ சேம் ப்ரொசீஜர் தான். Channels, wallet, services, product, help desk, M I S, documents, training. So அங்கே இருக்கிற எல்லா விஷயங்களும் நீங்கள் இதுலேயும் பண்ணிக்கலாம். அந்த ட்ரைனிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லாம் இருக்கும், எப்படி யூஸ் பண்ணுறது போகிறதுக்கான வீடியோஸ்லாம் இருக்கும். ஸோ ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். இங்கே மார்க்கெட்டிங் மெட்டீரியல்ஸை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஷாப்புக்கான அந்த போர்ட்ஸு இது எல்லாமே இதில் வந்து தமிழ் இங்கிலீஷில் வந்து இருக்கும், தேவையான பயன்படுத்திங்க. ஸோ இப்போ நம்ம வந்து AEPS பார்க்க போகிறோம். ஸோ ஏஇபிஎஸ்ங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து மொத்தம் நாலு சர்வர் இருக்குங்க. இதில் வந்து ஏர்டெல்லு, எஸ் பேங்கு, ஐசிசி, என்எஸ்டிஎல் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் பே. ஆதார் பேங்கிறது அந்த பத்தாயிரத்துக்கு மேலே எடுக்கணும் அப்படின்னா இதை பயன்படுத்தி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான ஆப்ஷன் இது. இப்போ நம்ம வந்து எஸ் பேங்கோட சர்வர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை கிளிக் பண்ணிடுறோம். ஸோ இங்கே கிளிக் பண்ணோடனே ஏஜென்ட் டூ ஃபேக்டர் ஆதென்டிகேஷன் கேட்குது. ஸோ இதுதான். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் இதில் எது பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகாது, சரிங்களா? ஸோ டிரான்சாக்ஷன் மோடில் வந்து ஆர்எஸ் ஏஇபிஎஸ்ஸை கிளிக் பண்ணிங்க. நீங்கள் வந்து டிவைஸை சூஸ் பண்ணிங்க மந்த்ரா எல்வானு. ஸோ அங்கே கேப்சர் கேட்குது இல்லையா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா பயோமெட்ரிக் டிவைஸில் வந்து லைட் எரியும். ஸோ நீங்கள் வந்து கைரேகை வச்சுருவீங்க. கைரேகை வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கேப்சர் சக்ஸஸும் வரும். ஆனால் நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும் சப்மிட் ஆகாது, அப்படியே தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இதுக்கான ரீசன் வந்து நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னது மாதிரியே டூ ஃபேக்டர் ஆதென்டிகேஷன் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்பிசிஐ சைட்லேருந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா யார் பேரில் ஐடி இருக்கோ அவங்க வந்து டூ ஃபேக்டர் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த ப்ராசஸ் வந்து இதுக்கு முன்னாடி பயோமெட்ரிக்லையும் பண்ணோம், ஃபேஸ் ஆதென்டிகேஷனும் பண்ணோம். இப்போ வந்து பயோமெட்ரிக் இல்லாமல் ஃபேஸ் ஆதென்டிகேஷன் மட்டும்தான் மேண்டட்டரி, அதில் மட்டும்தான் நீங்கள் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிங்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து நான் மொபைலில் லாகின் பண்ணி ஃபேஸ் ஆதென்டிகேஷன் பண்ணிடுறேன். பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஐடி வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ஸோ உங்களுக்குமே வந்து நீங்கள் வெப்பில் லாகின் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு லாகின் ஆகலை, ஏதாவது இஷ்யூ வருது அப்படின்னா ஸோ அந்த மாதிரி டூ ஃபேக்டர் பண்ணணும் ஆனால் வரல அந்த மாதிரி யாராக இருந்ததுன்னா உங்களுடைய மொபைலில் லாகின் பண்ணி அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபேஸ் ஆதென்டிகேஷன் மூலமாக டூ ஃபேக்டர் பண்ணிவிடுங்க, அப்போ தான் ஒர்க் ஆகும். ஓகே, இப்போ நான் வந்து லாகின் பண்ணது எங்கள் மொபைலில் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லாக்டு அவுட் ஆயிடுச்சு. You have successfully logged out, thank you for using Xpresso bill ஷாப்னு வந்துச்சுங்க இல்லையா? ஸோ இதுதான். இப்போ வந்து நான் மறுபடியும் இங்கே லாகின் பண்ணிவிட்டு நான் இப்போ அங்கே போனேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டூ ஃபேக்டர் ஆதென்டிகேஷன் வந்து கேட்காது. டேரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏஇபிஎஸ் வித்ராவல் அந்த அந்த ப்ராசஸ்க்கு வந்து நமக்கு இங்கே வந்து மூவ் ஆன் ஆகிடும், சரிங்களா? ஸோ இது போல் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டூ ஃபேக்டர் வந்து பண்ணணும். இதுதான் மெத்தடு, வேறு வழியே கிடையாது நமக்கு. இருங்க ஒரு நிமிஷம், உங்கள் டூ ஃபேக்டர் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ மறுபடியும் வந்து நம்ம இதை கிளிக் பண்ணி லாகின் பேஜுக்கு போயிடலாம். ஸோ சேம் ப்ரொசீஜர் தான், நம்ம அங்கே என்ன பண்ணோமோ அதே மாதிரியே மறுபடியும் ரீலாகின் வந்து பண்ணணும்.
ஸோ இங்கே நம்ம எஸ் பேங்க் வந்து சரியாக ஃபேஸ் வந்து நான் ரெண்டு மூணு டைம் இதாக டல்லாக பண்ணதுனால எனக்கு வந்து கேப்சர் ஆகலை. ஸோ அதனால் எனக்கு கவுண்ட் முடிஞ்சதில்லை. அதனால் நான் இப்போ வந்து மறுபடியும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஏர்டெல்லோட சர்வரை வந்து நான் இப்போ இங்கே டூ ஃபேக்டர் வந்து பண்ணிட்டேன். சரிங்களா? ஸோ இங்கே நான் இப்போ ஏர்டெல்லை யூஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல்லோட சர்வரில் யூஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வந்து உள்ளே வந்துடும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அதை கிளிக் பண்ணும்போது இப்போ நீங்கள் இதே எஸ் பேங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா டூ ஃபேக்டர் கேட்கும். இப்போ இதில் வந்து நான் வந்து ஏர்டெல்லோட டூ ஃபேக்டர் வந்து அங்கே கம்ப்ளீட் பண்ணதுனால எனக்கு டேரெக்டாக வித்ராவலுக்கு வந்து வந்துச்சு. சரிங்களா? ஸோ இதில் வந்து நம்ம எப்போதும் போல் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரான்சாக்ஷன் டைப்பில் என்ன என்ன ட்ரான்சாக்ஷன் பண்ண போகிறோம், மினி ஸ்டேட்மெண்ட்டுக்கு பே cash withdrawal, cash deposit, balance என்கொயரின்னு இருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்து மினி ஸ்டேட்மெண்ட் பார்க்க போகிறோம்னா மினி ஸ்டேட்மெண்ட்டு நீங்கள் என்ன ப்ராசஸ் பண்ண போகிறீங்களோ அதை நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ இங்கே வந்து பேங்க், நீங்கள் என்ன பேங்க் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்கை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிங்க. ஸோ சூஸ் பண்ணிட்டு கஸ்டமரோட மொபைல் நம்பர், இந்த நம்பர் நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் டைப் பண்ணிக்கலாம். கஸ்டமர் நம்பர் தான் என்ட்ரு பண்ண அவசியம் கிடையாது, நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் என்ட்ரு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் செலக்ட் நம்பர் கேட்டிருக்கு. இதில் ஆதார் ஆட்டோமேட்டிக்காக சூஸ் ஆகிருக்கும். ஆதாரோட மொபைல் ஆதார் நம்பரை வந்து டைப் பண்ணிங்க. ஸோ ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் செலக்ட் டிவைஸ் டைப், இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட என்ன பயோமெட்ரிக் டிவைஸ் இருக்கோ அதை சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிவிட்டு இங்கே தம்பு மாதிரி ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பயோமெட்ரிக் டிவைஸில் லைட் தெரியும். ஸோ கஸ்டமர் வந்து அவங்களுடைய தம்பை வந்து வைக்கணும். ஸோ வச்சதுக்கப்புறம் கேப்சர் சக்ஸஸ்ன்னு வந்துடும். ஸோ சக்ஸஸ்ன்னு வந்ததுக்கப்புறம் ஜஸ்ட் இங்கே சப்மிட். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சக்ஸஸ்ன்னு வந்துச்சுங்க இல்லையா? ஸோ ட்ரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸ் எப்போதுமே இதை பாருங்கள். இது வந்து எப்போதும் சக்ஸஸ்ன்னு வருதா ஃபெயிலுன்னு வருதா என்ன ரீசன் பாருங்கள். எப்போதுமே பேலன்ஸ் என்கொயரிக்கும் சரி வித்ராவலுக்கும் சரி எப்போதும் வந்து நம்ம இதை வந்து செக் பண்ணணும் கரெக்டாக. சரிங்களா? இங்கே ட்ரான்சாக்ஷன் டிஸ்கிரிப்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் வந்துருச்சு. ஸோ இங்கே டேட்டு, பிசியோட நேம் என்ன, பிசி மொபைல் நம்பர் என்ன, கஸ்டமரோட last four digit Aadhaar number என்ன, ஸோ எல்லாமே வந்துடும். ட்ரான்சாக்ஷன் ஐடி, ஆதார் நம்பரு, எங்கேயும் பார்த்தீங்கன்னா டேட்டு, ஏஜென்டோட ஐடி, கஸ்டமரோட பேங்க் என்ன, ஸோ அதெல்லாம் வந்துடும். சரிங்களா? கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கஸ்டமருடைய ட்ரான்சாக்ஷன் ரிப்போர்ட் வந்து இங்கே வந்துடுச்சு. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட்டில் கிரெடிட் ஆகிருக்கு, டெபிட் ஆகிடுச்சுங்கிற மாதிரி டேட்டு போட்டிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷனில் வந்து வித்ராவல் டெபாசிட்டு, ஸோ அந்த மாதிரி இதில் வந்து தனித்தனியாக மென்ஷன் பண்ணி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டிரான்சாக்ஷன் டைப்பிங் பார்த்தீங்கன்னா டின்னு வந்து டெபிட்டு, சின்னு வந்துச்சு அப்படின்னா கிரெடிட், சரிங்களா? ஸோ அமௌண்ட் எவ்வளோ அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிருக்கு, எவ்வளோ டெபிட் ஆகிருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு ரோலிங் வந்து காட்டுறாங்க. ஸோ மறுபடியும் இதில் ரிப்பீட் டிரான்சாக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னா ரிப்பீட் டிரான்சாக்ஷனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா சேம் பேஜுக்கு வந்துடும். நம்ம அதே போலயே ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ சேம் ப்ரொசீஜர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஷ் வித்ட்ராவலுக்கு உங்களுக்கு வரும். ஸோ இது போல் தான் நம்மளுடைய AEPS சர்வீஸுங்கிறது வந்து ராய்நெட்டில் வந்து வெப்பில் வந்து யூஸ் பண்ணணும், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ரேன் ROINET ஐடி தேவைப்படுறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ராய்நெட்டில் ரீட்டைல் ஐடி, டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் micro A T M machine, mobile recharge I D, so உங்கள் ஷாப்புக்கு தேவையான மேலும் பல ஐடிகள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ரீட்டைல் ஐடி மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடியும் கொடுத்துட்ருக்கோம். ஃபினோ ராய்நெட்டு மட்டும் கிடையாது, ஃபினோ பேமெண்ட் பேங்கு மற்றும் நிறைய பேங்கோட சிஎஸ்பி ஐடி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஐடி தேவைப்படுறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.